வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவு பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி. இப்போ பார்த்தீங்கன்னா பட்ஜெட் வந்தது இல்லையா? அது பட்ஜெட் வந்து வழக்கம் போல் எல்லோரும் ப்ரொவைட் பண்ண போகிறாங்க. இவங்க என்னங்கிறாங்க, அந்த நேம் வரல, அதனால நிதி ஆயோக் அந்த திட்ட கமிஷனில் தலைவர் சேர்மன் மோடி தான், அதில் போய் தனக்கு வேண்டியது சொல்லாமல போக மாட்டேங்கிற. 3 வருஷமாக போகல, இப்போது தமிழ்நாடு பேர் வரலையா. இவங்க கொடுத்த பட்ஜெட்லேயே எல்லா டிஸ்ட்ரிக்ட் பேரும் வரும், தமிழகத்துது அந்த மாதிரி தான். அவங்க ஒன்றும் செய்யாமல் இருப்பாங்க. பட்ஜெட்டில் உள்ளது எல்லா மாநிலத்துக்கு உள்ளது தான் இங்கே நடக்க போகுது. உதாரணமாக அந்த புதிய நபர்கள் வேலைக்கு சேர்ந்தால் இன்டர்ன்ஷிப் உள்ளது இங்கேக்கு தான் கொடுக்க போகிறாங்க. அந்த எம்ப்ளாயருக்கும் அதில் பெனிஃபிட்டு, எம்ப்ளாய்க்கு அவங்க அவர் கொடுக்குறதோட சேர்த்து வரப்போ இது மாதிரிலாம் கொடுத்துருக்கலையே நிறைய பட்ஜெட்டில். அப்படி பார்த்தா அந்த ஆட்சி இருக்கும்போது காங்கிரஸ் டிஎம்கே ஆட்சி இருக்கும்போது அவங்க போடுற பட்ஜெட்லேயும் தான் 6 இயர்ஸ் எபோ தமிழ்நாடு பேர் சொல்லல. இது ஒரு காரணமாக குத்தமாக அப்படிங்கிறது. ஸோ ஏதோ ஒரு காரணம் வேணும் அந்த மாதிரி. அப்போ நீட்டுக்குன்னா நீட்டு எல்லாம் நடத்த தேவையில்லை, அந்த பர்டிகுலர் என்ன பாருங்கள், மற்றபடி அதை டைரக்ஷன் கொடுத்துட்டாங்க சுப்ரீம் கோர்ட்டில். ராகுலுக்கு அது மூக்கு அடிபட்டு. இப்போது இதெல்லாம் போக தயாநிதி மாறன் அந்த எஸ்சிஎஸ்டி பேசினது அந்த ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தோம் போன வீடியோவில். இந்த மாதிரி தலைமைச் செயலகத்தில் நாங்கள் என்ன எஸ்சிஎஸ்டி காத்திருந்ததுக்கு ஏதோ வார்த்தை இந்த மாதிரி சொல்லிட்டா அப்படி. அதுக்கு இப்போது வந்திருக்க அவருக்கு அந்த 3 ஆண்டு கழித்து. அப்போ அதுக்கு வந்து இனி அவர் கைது நடவடிக்கை வருமா, அந்த மாதிரி டாக்ஸ் போய்ட்டு அப்படி இருந்தால் எம்பியும் போகும், 6 வருஷம் தேர்தல் நிற்க முடியாது. மக்களுக்கும் கொஞ்சமாக சுயம் வேணும். அந்த நேரத்தில் வாங்கிட்டு இந்த மாதிரி திருப்பி திருப்பி ஆட்களை தேர்ந்தெடுத்து தன்னோட தொகுதிக்கு நடக்கிறதில்ல, இவனுக்கும் நடக்கிறதில்ல, அவன் டெவலப் ஆகிறான், வீணாக போகிறான் இவன். அதான் இங்கே உள்ள பெரிய ட்ராபேக். அந்த நேரத்தை ஏதோ கொடுத்துட்றான். அதான் இவன் மப்பிலே இருக்கானுங்களே, மப்பு அந்த இது கொடுத்துட்றான். பத்தாதுக்கு இந்த இது வேறு கள்ளச்சாராயம்லாம் போக, டாஸ்மாக் போக, கள்ளச்சாராயம் போக, இது போதைப்பொருள் போல். அப்போ அந்த போதைப் பொருள்லையும் பார்த்தீங்கன்னா ஜாபர் சாதிக்கு அமலாக்கத்துறை கொடுத்தல 17 கோடி கொடுத்துருக்கேன் அப்படி உதயநிதி சொல்லியிருக்கா. அப்படி சரி, அதுக்காக எப்படியா பார்த்து மோடி டைமுக்கு எடுத்து போயிடலாம் பார்த்தா அவங்க ஒன்றும் டைம் கொடுக்குற மாதிரி தெரில. ஏன்னா இவர் தான் யார் வரக்கூடாதுன்னு சொன்னார். இவர்னால் பண்ண முடிஞ்சுதா? வந்திருந்தால் எல்லாமே அப்படியே கேஸ் பூரா இழுத்து மூடியிருப்பாங்க. அங்கேயும் மந்திரி பதவி வாங்கி மறுபடியும் இந்தியா ஒரு நாசக்கேடு எல்லைக்கு போயிருக்கும். அதான். ஸோ ஒரு பக்கம் தயாநிதி, ஒரு பக்கம் உதயநிதி. அதை காப்பாற்றுறதுக்கு இனி என்ன பண்ணால் இனி ஒன்று ஒன்றா வரப்போகுது அடுத்து. இனிமேல் அவங்க வந்து விடுறதா இல்லை, இந்த விவகாரம் சூடு பிடிச்சிரும். அதில் வந்து அவங்க ஏன்னா மோடி கோபத்தில் இருக்கார். ஏன்னா இவங்க இத்தனை 10, அதாவது ஒன்றும் இல்லை, அந்த காங்கிரஸ் டிஎம்கே கூட்டணி இருந்துமே ஒரு 1000 சொச்சம் கோடி தான் 10 வருஷத்தில் கொடுத்துருக்கானுங்க. 2004 14 14 24 1,05,000 கோடி பக்கம் கொடுத்துருக்கு மேலேயே. அதாவது 1 லட்சம் கோடி.
1 லட்சம் கோடி 5000 அந்த மாதிரி 1,05,000 கோடி, 1 லட்சம் கோடி மேலே கொடுத்துருக்குது இந்த இதுக்கு. இன்னும் சொல்லப்போனால் 10 லட்சம் அந்த மாதிரிலாம் சொல்கிறோம். எல்லாம் எல்லா பழைய திட்டங்களில் கொடுத்துருக்கு, டேரக்டாக இன்டேரக்டாக. ஆனால் ஒன்றும் கொடுக்கல கொடுக்கலன்னா அப்போது ஓட்டு போட்ட மக்களுக்கு ஒன்றும் செய்யலை ஒன்று. அப்போ அதை எப்படி ஜென்ரேட் பண்ணணும் ஃபண்டை அப்படின்னு தெரியணும். இப்போ 8.5 லட்சம் கோடி கடனாகி போச்சு. கடனாயிட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட்டை இவங்க பக்கச்சிக்கிறாங்க. ஜெயலலிதா பதைச்சாங்கன்னா கதை வேறு. அவங்க ஃபண்டு எவ்வளோ வச்சுருந்தாங்க எல்லாம் வச்சு இப்போ பதைச்சிட்டு இப்போ ஆட்சி விட்டு இறங்கும் 10 லட்சம் கோடி கடன் பண்ணிடும். இவன் என்ன சொன்னார்? அவங்க 5 லட்சம் கோடி கடன்னாங்க இல்லையா? வெள்ளை அறிக்கை கொடுக்குறேன்னு பெருசாக. இப்போ டபுள் பண்ணிட்டு தான் இறங்க போகிறாங்க. அது இது என்ன திராவிட ஆட்சி ரெண்டும் ஒன்று தானே. பார்த்தா இந்து கோயில் இடிக்கிறது, மற்ற கோயிலாக இல்லை. அதான் இந்து அறநிலையத்துறை Annamalai சொன்ன எடுக்கணும்னு சொல்லிட்டுருக்காரு. அதுக்கு சென்ட்ரல் லெவலில் ஏதாவது திட்டம் கொண்டு வந்தால் தான் சரியாகும். அவங்க ஆர்டர் போட்டு அது எப்படி இது பண்ண போகிறாங்க? அப்புறம் அந்த கோயிலை வந்து அந்த அந்த ஊரில் எப்படி அதை ஹேண்ட் ஓவர் பண்ணால் பார்க்குறது, அது மாதிரி நான் நிறையா திட்டம் பண்ணணும். அப்படி பண்ணி வெளியில் எடுத்தால் தான். ஏன் அப்படி பார்த்தா சிதம்பரம் கோயில் இருக்குல்ல, இவங்க எடுக்கணும்னு ஆசைப்பட்றாங்க, அவங்க நடத்திட்டு இருக்காங்களே, அந்த மாதிரி எல்லாம் கொண்டு வந்து பெரிய பெரிய நிறுவனங்கள் அந்த ஊரில் இருக்கிற மூலியமாக பெரிய நபர்கள் ஆன்மீகவாதி மூலியமாக எடுத்து பண்ணலாம். அது மாதிரி பார்த்து பண்ணால் தான் இது தப்பிக்கும் கோயில் பூரா. இந்த அரசியல்வாதி உள்ளே முடிஞ்சால் சர்வநாசம் ஆயிரும். அதே மற்ற மதத்துக்காரந்தெல்லாம் எல்லாம் நல்லா தான் இருக்குது. இங்கே தானே எல்லாம் அந்த உண்டியல் பணத்துலேருந்து நிலத்துலேருந்து கை வைக்கிறானுங்க. எவ்வளோ நிலம் போயாச்சு. இது என்றைக்கு மாறும் நிலமை? இப்போ எவ்வளோ சீக்கிரம் மோடி ஆட்சியிலேருந்து எடுக்க போகிறாங்க இந்த மாதிரி அபத்தமான செயல்களுக்கெல்லாம். பார்ப்போம். நன்றி. ஜெயஹிந்த்.